அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 18/4/2024 காருண்யா ப்ளஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கணிப்பு போட்டிருந்தோம். இந்த கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 9554 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருந்த நம்பர், ஓகேங்களா? 9554 வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு கொடுத்துருந்தோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நம்பர்னு வீடியோ போட்டதில் வந்து 55 வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு வந்ததுனால இந்த 9554 வந்து மேட்சிங் ஆனிச்சு, ஓகேங்களா? அதனால் மேலேயுமே பார்த்தீங்கன்னா 9554ங்கிற நம்பரை வந்து இங்கே 34559 அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருப்பேன். அதில் வந்து இந்த 54 அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்தியிருந்தவங்க கண்டிப்பாக ஒரு பிசியில் ஒரு வின்னிங் வாங்கியிருக்கலாம், ஓகேங்களா? அது இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு 40 போயிருக்கு, சரிங்களா? அதை நான் எழுதி போட்ட முதல் நம்பரே பாருங்கள், 3255 அப்படின்னு இருக்கும். அந்த 3255 வந்து இன்றைக்கி 4254ன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டான ஒரே ஒரு நம்பரில் வந்து டி போர்டில் 3க்கு 4ஆகவும் சி போர்டில் 5க்கு 4ஆகவும் இருந்திருந்தால் இன்றைக்கி சூப்பரான ஒரு மாசான ஒரு ஹிட்டு நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டிருப்பேன். பட் வந்து நல்ல ஒரு வின்னிங் வந்து 54க்கு வந்து ஒரு பிசி பாஸ் ஆகிருக்கு. அனைவருக்கும் வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நடைபெறக்கூடிய வின்வின், சரிங்களா? நாளைக்கு நடைபெறக்கூடிய, சாரி ஃப்ரெண்ட்ஸ், வின்வின்னில் நாளைக்கு நிர்மல் ரா 19/4/2024க்கான வின்வின்ல வந்து ஒரு அருமையான கணிப்பு இருக்குது. அந்த கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த 2021 சார்ட்டு, சரிங்களா? 2021 ரொம்ப ஸ்பெஷலான சார்ட்டு. இது என்னோடய நண்பர் வந்து எடுக்கக்கூடிய நல்ல சார்ட் இது. எப்பயுமே அதில் வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சு தான் நானுமே அவரும் நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து எதிர்பார்ப்போம். இன்றைக்குமே இந்த ஒரு 2021 சார்ட்டை ஞாபகப்படுத்தும் பொழுது என் நண்பர் ஞாபகம் தான் எனக்கு வருது. பட் இந்த சார்ட்டில் வந்து நல்ல ஒரு கணிப்பு இருந்திருக்கு, சரிங்களா? அந்த கணிப்பு வந்து நாளைக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த ஜனவரி மாதம், ஓகேங்களா? இந்த ஜனவரி மாதத்தில் மேக்ஸிமம் வந்து ஒரு ரிசல்ட் வருது அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு 3 ரிசல்ட்டுகளை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் நம்மளோட வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இந்த நம்பர் வந்து இந்த 2021 வந்திருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு ஒரு நல்ல ஒரு பேட்டர்னில் ஒரு 4 டிஜிட் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு க்ளூ நம்பரும் செட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து பிஃபோராகவே இன்றைக்கி நான் போடுறேன், சரிங்களா? அதனால் இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 4245 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் இன்றைக்கி ரிசல்ட் என்னவா கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4254 அப்படின்ட்டு ஒரு நம்பர் ரிசல்ட் வந்திருக்கும், சரிங்களா? அந்த 4254 வந்து பார்த்திங்கன்னா என்ன ரிசல்ட்டை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். அதுக்கு வந்து டாப் க்ளூ என்ன இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், ஓகேங்களா? 746 அப்படிங்கிற ஒரு டாப் க்ளூவில் ஜனவரி மாதம் இந்த 4254 அப்படிங்கிற நம்பர் வந்து ரிசல்ட்டாக வந்திருந்தால் அதற்கு எக்ஸாக்டாக என்னென்ன க்ளூ வந்து இதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? இதில் 746 அப்படிங்கிற பாட்டம் க்ளூ, சாரி டாப் க்ளூவுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பேஸில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பரை வந்து ஈக்குவல் பேஸில் இருக்கக்கூடிய 5472 1374 7968 0067 4065 7851 அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக நேருக்கு நேராக இந்த நம்பரை எழுதி பார்த்து நல்ல ஒரு வின்னிங் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பர் நல்ல ஒரு க்ளூ இருக்குது. ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
அந்த டாப் க்ளூ என்னென்ன இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று இன்றைக்கி நடைபெற்ற காருண்யா ப்ளஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 746ங்கிற ஒரு டாப் க்ளூக்கு 746ங்கிற பிப்ரவரி மாதமே ஒரு க்ளூ இருந்தாலும் 747ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மார்ச் மாதத்தில் ஒரு நல்ல ஒரு க்ளூ இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த க்ளூவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டம் அண்ட் டாப் க்ளூவை மேட்ச் பண்ணி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்த ரிசல்ட்டுக்கு பாட்டம் க்ளூ வந்து 60 அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய நிர்மல் ராவுக்கு இந்த 70 அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய 747ங்கிற டாப் க்ளூவுக்கு 70 அப்படிங்கிற ஒரு டாப் க்ளூ பாட்டம் க்ளூவில் வந்து மேட்சிங் ஆகலாம். ஓகேங்களா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எண் வந்து 52 92 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல 75. ஓகேங்களா? இந்த இடத்துல 746ல் 74 அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே இறங்கும்போது 75 ஆக இறங்கலாம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து பார்த்தீங்கன்னா 2212 அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இந்த 746 747 ஆக இந்த இடத்துல பயணிக்கலாம். பாட்டம் க்ளூ 60க்கு 70ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பயணிக்கலாம். சரிங்களா? அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 74ங்கிற இன்றைக்கி டாப் க்ளூவுக்கு 85ன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால இதில் இருக்கக்கூடிய எண் வந்து 0730. ஓகேங்களா? 0730 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதுக்கு பாட்டம் க்ளூவுமே பார்த்தீங்கன்னா 70 அப்படின்னு சொல்லியிருக்கும். அதுக்கு 60க்கு 70ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல முடியலாம். சரிங்களா? அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டம் அண்ட் டாப் க்ளூவை மேட்ச் பண்ணி என்னென்ன நம்பர்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு வந்து நம்ம எடுக்க போகிறோம். அந்த நம்பர் என்னென்ன நம்பர்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி 2-3 இடங்களில் இன்னும் மேட்சிங் இருக்குது, க்ளூ இருக்குது. அந்த இடமே நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இந்த இடத்துல 674ன்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய க்ளூ வந்து பார்த்துடலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 7968ன்னு ஒரு நம்பர் போட்டிருப்பேன். அது வந்து நான் ஒரு ஈக்குவல் பேஸில் 5க்கு 7 5க்கு 4 அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்களாக வரலாம்ங்கிறதுனால இந்த 7968 வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? ஆனால் இந்த க்ளூவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். அதற்கு பிறகு வந்து நம்ம என்னென்ன நம்பர்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம், இம்பார்ட்டண்ட்டாக எடுத்திருக்கோமோ அந்த நம்பர்லாம் நம்ம எழுதி போடலாம். சரிங்களா? 7968ங்கிற நம்பர், 2212 அப்படிங்கிற நம்பர், 5292 அப்படிங்கிற நம்பர், 0730 அப்படிங்கிற நம்பர், 6079 அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தாண்ட இருக்கக்கூடிய நம்பர் 2 நம்பர் எழுதி போடுறேன், அதை பாருங்கள். 4701 3544. ஓகேங்களா? 3544. நாளைக்குமே இந்த 54 ஏபியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் நாளைக்கு 54 அப்படிங்கிற நம்பர் ஏபியில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் நான் இருக்கக்கூடிய இந்த இம்பார்ட்டண்ட்டான எண்கள் எனக்கு என்னென்ன தோணுதோ அந்த எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7968ங்கிற நம்பரும் இந்த 212 ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? இந்த 212 அப்படிங்கிற நம்பர் யாராவது பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த 2212 அப்படிங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டிங்கன்னா கூட 4 எண்கள் தான் வரும். சரிங்களா? அதனால் 4 எண்கள் வர்றதுனால அந்த 2212 அப்படிங்கிற நம்பர் கூட நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா இந்த நம்பரை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து 5292 அப்படிங்கிற நம்பர், அடுத்து 6079 அப்படிங்கிற நம்பரும் 674701 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இனிமேல் வந்து ரொம்ப கம்மியான நம்பர்ஸில் வந்து வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 7 அப்படிங்கிற நம்பர் வந்து நாளைக்கு கேமில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால் இந்த 701 வந்து உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3544 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதற்கு பிறகு இன்றைக்கி ஆல் போர்டு அப்படின்னு சொல்லி நான் கொடுக்க போகிறதில்ல. இந்த வாரம் நீங்கள் இந்த 1175 அப்படிங்கிற இந்த நம்பர் ரெண்டு நம்பரை மட்டும் நீங்கள் இந்த வாரம் தொடர்ச்சியாக ஒரு செட்டு மட்டுமே ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. சரிங்களா? அதனால் இது தினமுமே நீங்கள் ஒரு செட்டு அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதிகபட்சம் ப்ளே பண்ண வேண்டாம். ஓகேங்களா? அதனால் இதில் எனக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 4144. நாளைக்கு எகெயின் வந்து இந்த 4144 அப்படிங்கிற நம்பர் 144 அப்படிங்கிறது ரிசல்ட்டில் கொடுத்து ரொம்ப நாட்கள் ஆகிடுது. ஆனதுனால இந்த 4144உமே நமக்கு வந்து இதே பேட்டர்னில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த எண்கள் உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வின்னிங்கோட நாளைக்கு வந்து ஒரு வின்னிங் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அனைவருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு யோசனையோட நல்ல ஒரு சிந்தனைகளோடு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு மாற்றங்களுக்கான நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற நினைக்கிறேன். அதனால் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப குறைவான எண்களாக இருந்தாலும் இதில் உங்களோட கணிப்பில் மேட்ச் ஆகக்கூடிய எண்களை எடுத்து மட்டுமே பயன்படுத்துங்க. உங்களோட கணிப்பில் வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு கணிப்பில் வரக்கூடிய எண்களை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? அதனால் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே இம்பார்ட்டண்ட்டான எண்கள் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு க்ளூவில் இருக்கக்கூடிய எண்களாக இருக்கிறதுனால இந்த க்ளூ வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். சரிங்களா? அதனால் இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணி பாருங்கள். இதில் வரக்கூடிய எண்கள் உங்களோட கணிப்பில் வந்ததுன்னா பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். 2018 சரிங்களா? 2018 பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இடங்களில் வந்து இந்த இன்றைக்கி வந்த ரிசல்ட் வந்து 4254 மேட்சிங் இருக்குது. ஓகேங்களா? அதனால் அதில் வந்து மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் ஒரு நல்ல டாப் அண்ட் பாட்டம் க்ளூவில் ஒரு நல்ல ஒரு க்ளூ இருக்குது. முடிஞ்சதுன்னா அதையுமே நான் உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுறேன். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த 2018 சார்ட் வந்து நம்ம கணிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த 2018 பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம், சரிங்களா, இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 2454ன்னு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளூ இருக்கும். அதே இடத்துலயே பார்த்தீங்கன்னா இந்த 54442 அப்படின்னு ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய ஒரு க்ளூவாக இருக்கிறதுனால இந்த இடங்கள் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் வந்து நல்ல ஒரு க்ளூ இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 10 அப்படின்னு சொல்லியிருக்கும். இதுக்கு கீழேயுமே பார்த்தீங்கன்னா மார்ச்சில் ஒரு 10ன்னு ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? அதனால் இங்கே 86 அப்படின்னு சொல்லிட்டு கீழே வரக்கூடிய அந்த ப்ளூ கலர் கட்டங்களில் வர க்ளூவுக்கு 86ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல 87ஆக போகலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த கட்டத்தில் வரக்கூடிய எண்கள் உங்களோட கணிப்பில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இருந்தாலும் இதில் ஒரு இன்னொரு கணிப்புமே இருக்குது. ஓகேங்களா? இதில் மார்ச் மாதம் பாருங்கள் 433 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ளூ இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2454ன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து 4 டிஜிட் இருக்கும். ஓகேங்களா? இந்த 433 அப்படிங்கிற க்ளூவுக்கு டாப் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் 27 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? 27ன்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த 422 420 33ங்கிற க்ளூவில் இன்றைக்கி ரிசல்ட் மார்ச்சில் வந்திருந்தால் பிப்ரவரி மாதம் 422ன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த க்ளூவுக்கு போகலாம். ஓகேங்களா? அதுலேயுமே பாட்டம் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதை நான் கொஞ்சம் கீழே எழுதி போட்டுட்டேன். 18ங்கிறது 0 18. ஓகேங்களா? ரெண்டு இடத்துல 0 18ங்கிறதுனால மேலே மார்க் பண்ணிட்டேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? அந்த இடத்துல 28க்கு 27க்கு 18 அப்படின்னு சொல்லி முடியலாம். சரிங்களா? இந்த க்ளூவில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்களில் வரக்கூடிய எண்கள். சரிங்களா? இந்த கட்டத்தில் வரக்கூடிய எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 9198 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்டாக தெரியுது. இதில் 2221 அப்படிங்கிற நம்பர் இம்பார்ட்டண்டாக தெரியுது. சரிங்களா? அந்த 2221 நம்ம ஆல்ரெடி வந்து 2021 சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் போட்டிங்கன்னா 4 நம்பர் தான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். அந்த கணிப்புமே பார்த்தீங்கன்னா இந்த 2221 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? 2221 இருக்கும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய க்ளூ என்னென்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி பார்க்கலாம். 812420302221 அப்படின்னு இருக்கும். 91983643 அப்படின்னு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6728 அப்படின்னு ஒரு நம்பருமே இருக்கும். ஓகேங்களா? இந்த 222 1ங்கிறது உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 2030 எகைன் வந்து நாளைக்கு ஒரு சைபர் 20 அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வந்த மாதிரி இந்த 030 உங்கள் ரிசல்ட்டுக்கு வருமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். இதில் 030 அப்படிங்கிற நம்பருமே நமக்கு வந்து அந்த 2021 கணிப்புலையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 030 அப்படிங்கிற கணிப்புமே வருது. ஓகேங்களா? அதனால் இதில் வந்து ரெண்டு சார்ட்லேயுமே நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து நோட் பண்ணி பாருங்கள். 8145ங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அந்த 8145 ஏன் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்க்கலாம். சரிங்களா? 8145ங்கிற நம்பர் வந்து எந்த க்ளூவில் மேட்ச் பண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம 433ங்கிறது நமக்கு பிப்ரவரி மாதம் 422ன்னு டாப்பில் போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அதிலே பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா 533 533 அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கினால், ஓகேங்களா, 533ன்னு கீழே இறங்கினால் இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் வந்து 2834 2747 6113. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம ஒரு க்ளூவில் வந்து 11 ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் மேட்ச் ஆகிறதுனால இந்த 8145ங்கிற நம்பர் வந்து மேட்சிங் கொடுக்குது. ஓகேங்களா? அதனால் 6113 அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? இதில் வந்து 6113 அப்படிங்கிற நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 433க்கு பாட்டமுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டாப் க்ளூவுக்கு 422ங்கிற டாப் க்ளூவும் 533ங்கிற டாப் க்ளூவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேட்சிங்காக இருக்கிறதுனால இந்த கணிப்புகள் உங்களோட கணிப்புகள் வந்ததுன்னா பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த சார்ட்டை நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் ஒரு சார்ட்டில் இருக்கக்கூடிய எண்களை நம்ம 6 எண்கள் 7 எண்கள் எழுதி கொடுத்துருக்கோம். இன்னொரு சார்ட்லேயுமே நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கிறதுனால இந்த க்ளூ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அனைவருக்கும் நல்ல ஒரு வெற்றியுடன் நாளைய நாட்களை தொடங்குவோம்னு நினைக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.